வணக்கம். வாங்க, நாளொரு மூலிகையில வந்து இன்னைக்கு அற்புதமான ஒரு மூலிகை சந்திக்க போறோம். கரிசாங்கண்ணின்னு சொல்லுவோம், கரிசாலைன்னு சொல்லுவோம். மஞ்ச karisalai, வெள்ளை கரிசாலைன்னு இருக்கு. இதை வந்து நம்ம கிராமப்புறத்துல வந்து கரியாந்தோவரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேர்கள் நிறைய இருக்குது. நமக்கு டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி நீங்க பேர்களை மாத்தீங்க. இது வந்து karisalai, கரியாந்தவரை, மஞ்ச கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி அப்படின்றதான் இதோட பேர். இதோடைய மருத்துவ குணங்களை பத்தி ஒரு சின்ன கிளிப் நம்ம பேசுவோம். நம்ம கணைய சம்பந்தப்பட்டது, கல்லீரல் சம்பந்தப்பட்டது, மண்ணீரல் சம்பந்தப்பட்டது, கணைய சுருக்கம், யூரினரி பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்றேன். karisalai வந்து எவ்வளவு பயன்படுத்துற அளவுக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப வந்து உறுதுணையா இருக்கும். இந்த karisalai வந்து வணக்கி கீரையாகவும் பயன்படுத்தலாம், சட்னியாகவும் பயன்படுத்தலாம், இதை வந்து கசாயமாகவும் பயன்படுத்தலாம், பொடியை வந்து கலக்கி டீ போட்டும் குடிக்கலாம், பொடி பண்ணி. இந்த மாதிரி பல வகையில வந்து இதை உணவே மருந்து அப்படின்றது karisalai வந்து உணவே மருந்துன்னு எடுத்து மூக்கிரட்டை நம்ம வந்து நம்ம இதே விஷயத்துக்கு பயன்படுத்துவோம். கணைய சுருக்கம், கணைய வீக்கம், வயிறு வந்து வீக்கம், கை கால் வீக்கம், முகம் வீக்கம், பசியின்மை, வாமிட்டு, கிறுகிறுப்பு, இது எல்லாமே வந்து நம்ம இது கொடுக்குறோம். இது மூக்கிரட்டை. மூக்கிரட்டைத்தில வடிவத்தை நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் இருக்கும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். பாருங்க, இப்படிதான் கொடியாக போகும். இந்த மழை இல்லாதனால வறட்சினால தலை சின்னதாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நான் நிறைய பொறிச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த மூக்கிரட்டை வந்து இந்த மாதிரி செடிங்களை வந்து நிறைய பொறிச்சிட்டு வந்திருக்கு, தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த மூக்கிரட்டை பயன் என்னன்றதை நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா karisalai, மஞ்சள் karisalai பறிச்சுட்டு வந்திருக்கிறேன் பாருங்க. இப்போ மஞ்சள் karisalai வந்து நிறைய நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. எல்லாம் பறிச்சுட்டு வந்தது எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். மூக்கிரட்டையிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு சாரணைன்னு சொல்லுவோம், வெள்ளை சாரணை, சிகப்பு சாரணைன்னு சொல்லுவோம். இது வந்து பச்சை கலரில் இருக்குது, வெள்ளையும் பச்சையாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்து என்ன செஞ்சாரணைன்னு சொல்லுவோம். இது கலர் வச்சு, ஆனால் ரெண்டு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோடைய ஐடியா மட்டும் நல்லா கிளியராக பார்த்துங்க. karisalai பார்த்தீங்கன்னா இது வந்து முத்தன karisalai எப்படி இருக்குன்னு பாருங்க. பூ வந்து வெள்ளை வெள்ளை பூ பூக்கும். இது பேர் வெள்ளை karisalai. இதோடைய இந்த பூவில் இருக்கிற விதைகள், இந்த மாதிரி பூ வந்து இதானது விதை, இது வழியாக தான் நம்ம வந்து உற்பத்தி நிறைய ஆயிட்டு இருக்குது. நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். நல்லா முத்தின தலை. இது வந்து நமக்கு ரொம்ப தேவைக்காக இன்னைக்கு நிறைய கொண்டுட்டு வந்திருக்கிறேன். நம்ம வந்து வேறாடு இருக்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். karisalai வந்து நம்ம வேறாடை எப்படி இருக்கும், karisalai நம்ம வேறாடை எப்படி இருக்கும், வேர் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். karisalai இப்படி தான் இருக்கும். இதை வந்து குளம் சைடு, ஏரி சைடு, அதே மாதிரி வயல்வெளிகள், வரப்புகள், இதெல்லாம் வந்து புலிகள்லாம் இருக்கும். இதுதான் கரிசாலைன்றது. karisalai இப்படிலாம் பயிராகும், சரிங்களா? இதோடைய மகிமையை பார்த்தீங்கன்னா பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதை லேசாக இதோடைய karisalai இதே இதுதான் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணி மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொடுக்குறேன். இப்போ இதோடைய தலையுடைய மகிமையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு கையை காட்டிட்டேன்.
பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நம்ம கையில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தான் இருக்கும். இந்த தலையை வந்து இப்படி சும்மா ஒரு கொஞ்ச நேரம் கசக்கணும்னா போதுங்க. ஏன்னா இன்றைக்கி பவர் சடோனுங்க, மிக்சியில் அடிக்கலான் இருந்தால் அதுக்குள்ளார சீக்கிரமாக கரண்ட்டு போயிடுச்சுங்க. நம்ம வந்து உள்ளில் இடிச்சுக்கலாம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய காய தான் இதோடைய பலன் கிடைக்கும், சரிங்களா? இப்போ நம்ம இந்த தலையை கசக்கிட்டோம், இப்படி பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ இந்த கசக்கண்டை போட்டுருவோம், வீடியோவுக்கு நம்ம வருவோம். இந்த கரியாந்தவரையினால் வந்து மூக்குரட்டிக்கு இணையான விஷயத்தை விட மூக்குரட்டையை விட அதிகமான பவர் உள்ளது இந்த கரியாந்தவரை. வெள்ளை கரிசாலைன்னு சொல்லுவோம். மஞ்சள் கரிசாலையும் பயன்படுத்தலாம், வெள்ளை கரிசாலையும் பயன்படுத்தலாம். நல்லா தெளிவாக கேட்டுங்க. ஒன்றுக்கு மூணு முறை சொல்கிறேன். நான் வீடியோவில் வந்து ஒரு முறை சொல்கிறத விட மூணு முறை சொல்கிறது சிறப்பு அப்படின்றது என்னுடைய இது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி சில டைமில் போவீங்க. ரத்தத்தை டயலைஸ் பண்ணுறவங்க கரியாந்தவரையும் யூஸ் பண்ணலாம், வெள்ளை கரிசாலையை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் நீ கொடுக்குறேன். உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறவங்களும் இதை எடுக்கலாம். கணைய வீக்கம், கணையத்தில் எதனா தொந்தரவு, கணைய செயலில் இருக்கிற கண்டிஷனில் இருக்குது, கல்லீரலில் பிரச்சனை, மண்ணீரலில் பிரச்சனை, நுரையீரல் வீக்கம், நுரையீரல் ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னும் போது இந்த கரியாந்தவரை உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இந்த கரியாந்தவரையும் மூக்கரட்டியும் பயன்படுத்தினே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மருந்துன்றதான் இன்னைக்கு இந்த வீடியோ. இதை நீங்கள் சூப்பாகவும் பயன்படுத்திக்கலாம், கீரையாகவும் பயன்படுத்தலாம். ஏன்னா இப்போ வந்து இதை உங்களுக்கு வந்து கீரையை எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். கீரையை நீங்கள் பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம், கஷாயமாகவும் எடுத்துக்கலாம், பவுட்ரு பண்ணி டீ மாதிரி எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நிழலில் உதச்சி வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பலசர கடைகளை வந்து கரியாந்தவரையுடைய மாத்திரைகள் கிடைக்கும், பவுடர்கள் கிடைக்கும், அதே மாதிரி காஞ்சதும் கிடைக்கும். மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா இதோடைய லேகியம் கிடைக்கும், மாத்திரைகளும் கிடைக்கும். நம்ம பொறுத்தளவுக்கு நேச்சுரல் என்னவோ நம்ம வீடியோவில் வீடியோ பண்ணுவோம். கிடைக்காதவங்க வெளியில் வாங்கி பயன்படுத்திங்க. நான் சொல்லக்கூடிய வியாதிகளுக்கு அனைத்துக்கும் இந்த கரியாந்தவரை வந்து பயன்பாட்டுக்கு வரும். இதை வந்து நிறைய விஷயத்துக்கு எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். கரியாந்தவரை கண் பார்வைக்கு ஒரு சிறந்த இது. அதே மாதிரி நம்ம ஏர் டையிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு இது கரியாந்தவரை உதவுது. இதில் வந்து நம்ம வந்து ஆயில் தயார் பண்ணிட்டு ரெகுலர் நீங்கள் தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா நரமுடியை வந்து நார்மல் பண்ணிக்கலாம், எந்த தொந்தரவு வராது. வருமுன் பாதுகாப்போம். நரமுடி இல்லாதவங்களும் இதை தேய்க்கும் போது நரம்பு தளர்ச்சியிலிருந்து ரிலீவ் ஆகும், தூக்கம் மென்மையிலேருந்து ரிலீவ் ஆகும், முடி குட்டாது, முடி உதிராது, நரைமுடி வந்து கருப்பாக மாறும். பார்த்தீங்களேங்க, சும்மா வெறும் இது மட்டும்தான். இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால முடிக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். முடியில தேய்ச்சா எதனா தொந்தரவு வராது. ஏன் உன் முடிக்கு போடலன்னு கேட்கக்கூடாது. என்னுடைய முடியை பொறுத்தளவுக்கு இயற்கை என்னவோ அதுதான். நான் எதுவுமே வந்து வைத்தியம் பண்ணிக்கிறது கிடையாது. என் முடியை அழகுபடுத்தி இருக்கிறது இறைவன் கொடுத்ததை வந்து நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன்.
நீங்கள் வந்து நம்ம முடியை அழகாக வச்சுக்கணும், டை அடிக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறேன். டை அடிக்கலைனாலும் இதை பயன்படுத்துங்க, முடி கருமையாக இருக்கும். இதை வந்து ஆயில் பண்ணி எடுத்துக்கோ. வந்து இது எல்லாமே இடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இப்போ வந்து நம்ம வந்து இதையும் இதையும் கொஞ்சம் இடிச்சுக்கோ, வேஸ்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரி உள்ளுலேயே இடிச்சுக்கோங்க, தப்பு கிடையாதுங்க. இந்த கரண்ட் இல்லாதனால நமக்கு இந்த ஒரு வேலைங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து இந்த சாறு எடுத்துக்கலாம். ஏன்னா சாறு எடுக்காமல் அப்படியே போடலாம், தப்பு இல்லை, நேராகும். அதனால் சாறு எடுத்து நிறைய மெத்தேட் இருக்குங்க. அப்படியே இடித்து எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். இதை வந்து இப்போ ஒரு புது மெத்தேடாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா தலையை கசக்கும் போது உங்களுக்கு கையில் வந்து கருப்பானதை காட்டியிருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து தலையெல்லாம் புழிஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறமே எல்லாம் இடிச்சிட்டு இன்னொரு முறை இடிச்சுக்கிட்டு புழிஞ்சிக்கிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மென்று சாப்பிட்லாம். லேசான துவர்ப்பு தான் இருக்கும், இது ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. இதை டெய்லி நாலு தலை மென்று சாப்பிட்டீங்கன்னா போதும், நீங்கள் கசாயம் வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை. அதே மாதிரி கொஞ்சம் கசக்கி ஒரு ஸ்பூன் சாறு எடுத்து தேனில் கலந்து உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு. இதெல்லாம் சிரமமாக இருக்குன்னா பொரியல் பண்ணி சாப்பிட்டுங்க. எண்ணெயை குறைச்சி பொரியல் பண்ணி சாப்பிட்டுங்க, கஷாயம் பண்ணி சாப்பிட்டுங்க. மெடிக்கலில் பவுடர் கிடச்சினாலும் பவுடரையும் யூசேஜ் பண்ணிங்க, மாத்திரையும் பயன்படுத்துங்க. கரிசாலைக்கு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். எங்கே ஒரு இடத்துல வந்து ரத்த அடைப்பு இருந்தாலும் கிளியர் பண்ணக்கூடிய ஆற்றல் மூக்கரட்டை கை கொடுக்கும். மூக்கரட்டையும் கரிசாலையும் சேர்ந்து நீங்கள் வந்து கஷாயம் போட்டு சாப்பிடலாம். மூக்கிரட்டை வந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்கள் இன்னைக்கு மூக்கிரட்டை நம்ம வீடியோவில் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மூக்கிரட்டையை பொறுத்தளவுக்கு மெயின் விஷயம் கணைய பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா பிரதிபலிப்பு பார்த்தீங்கன்னா பசியின்மை ஏற்படும். கால் ஃபஸ்ட்டு வீங்க ஆரம்பிக்கும், அடுத்தது முகம் வீங்க ஆரம்பிக்கும், வயிறு வீங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா நமக்கு எக்ஸ்பிரைன் டேட் ஆயிரும். இது வருமுன் பாதுகாக்கிறது ரொம்ப சிறப்பு. இது எல்லாருமே நம்ம இந்த இது எடுக்கிறது தவறுதல் கிடையாது. அதே வந்துட்டாலும் இதை காப்பாற்றுறதுக்கு டாக்டர்னாலே முடியாதுன்னு சொன்னாக்கிறோம், மாச கணக்கு கிடையாது, வருஷ கணக்கு தள்ளி போடலாம். இந்த வியாதியை வந்து வருஷ கணக்கு தள்ளி போடலாம், சிகிச்சை எடுத்துக்கலாம் அப்படின்றது கை கொடுக்கறது மூக்கிரட்டை. மூக்கிரட்டை உலக புகழ் பெற்ற விஷயம் மூக்கிரட்டை சாறு. அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கும் அதை விட பவர் ரெண்டு மடங்கு மூக்கிரட்டையை விட நமக்கு வந்து வெள்ளை கரிசாலைக்கு வந்து அவ்வளவுடைய அற்புதமான ஒரு ஆற்றல் வெள்ளை karisalai எடுத்து. நடுக்கம், கை கால் தளர்வு, நடுக்கம், சோர்வு, முடி உதிர்தல், முடி வந்து செம்பட்டையாவுதல், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். கண் பார்வை, இதுக்கெல்லாம் ஆயில் பயன்படுத்துங்க. முடியை வந்து கருப்பாக்குறது மட்டும் இல்லைங்க, இந்த மேலே ஆயில் பண்ணுறதுனால உங்களுக்கு பிபி குறையும், தூக்கமின்மையிலிருந்து சரியாகும், தலை நடுக்கம், கை நடுக்கம் இதுலேருந்து ரிலீவ் ஆகும் அப்படின்னு தான் இது. அப்படி திரிபிளா ஆயில் ஒன்று இருக்கும், திரிபிளா ஆயில் இருக்கும், சித்த மருத்துவ கடையில் வாங்கிக்கங்க. உங்களுக்கு வந்து தூக்கமின்மை இருக்குது, தலை நடுக்கம் இருக்குது, முடி உதிருது, பிபி அதிகமாக இருக்குதுன்னா திரிபுலா ஆயில் அதை டெய்லி நைட்டே ஒரு உள்ளங்கை அளவுக்கு தேய்ச்சிட்டு படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு இந்த ஆயிலை நம்ம எப்படி பயன்படுத்துறது தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு கொஞ்சம் காயட்டுங்க. ஒரு முக்கால் லிட்டர் ஒரு லிட்டர் பக்கமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இது வந்து வீடியோவுக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து வீட்டு யூஸ்க்காக இதை வந்து பயன்படுத்தணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், கரிசாலையில் வந்து நம்ம எப்படி karisalai எப்படி உணவாக எடுத்துக்க போகிறோம், karisalai எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும், மூக்கிரட்டைக்கும் கரிசாலைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நிறைய கொடுத்துருக்குறேன். பார்க்காத புது சப்ஸ்கிரைபருங்க பழைய கரிசாலையை பற்றி பாருங்கள். அடுப்பை கொஞ்சம் லேசாக குறைச்சி வச்சுக்கலாம், சூடாயிருச்சு. இப்போ இந்த karisalai வந்து நான் வந்து இடித்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது ஒரு ஈஸி மெத்தேடு. நம்ம இடித்து அப்படியே போட்டு வேவிச்சு எடுக்கலாம். அது ஒரு வீடியோவில் தனியாக கொடுத்துருக்குறேன். இதை அப்படியே மெதுவாக ஊற்றுப்பா, கீழே படாமல் கீழே ஊற்றாமல் அப்படியே ஊற்றுங்க, மெதுவாக ஊற்றுங்க, ஊற்று ஒன்றாகாது ஒன்றாகாது அப்படியே ஊற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி நிறைய கலக்கக்கூடாது. இதை வாஷ் பண்ணுறதுக்கு வேணால் கொஞ்சம் சேர்த்திங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கலக்காமல் இதை சாறு கரிசாலையுடைய சாறு எடுத்துங்க. கொதிக்குட்டதையும் பார்த்தீங்கன்னா நல்ல பியூர் ஆயில் உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து மரச்சக்கல் ஆட்டந்து ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் ஆட்டந்து அப்படியே ஆல்ரெடி வச்சுருக்கிறேன். மருத்துவ ரீதியாகவும் ரெகுலர் அன்றாட யூஸுக்காகவும் உணவுக்கு பயன்படுத்துறதுக்காகவும் இது எல்லாத்துக்குமே நான் தேங்காய் எண்ணெய் நிறைய பயன்படுத்துவேன். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் நான் உணவாகவும் பயன்படுத்துவேன். நீங்களும் உணவாக பயன்படுத்துறது ரொம்ப ஒரு சிறப்பு. தேங்காய் ஒரு நூறு தேங்காய் வாங்கி போட்டு உடச்சி காய வச்சு செக்கில் ஆட்டி வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடையில் வாங்குறத விட உங்களுக்கு ஒரு நூறுரூவா கூடுதலாக வரும். இவ்வளோதான் விஷயம். கடையில் வாங்குறத விட நூறுரூவா கூடுதலாக வரும். ஒரிஜினலாக நீங்களே வந்து தயார் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த எண்ணெயை ஆட்டி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆகும். நான் அப்படியே பதப்படுத்தி அப்படியே வச்சுட்ருக்கேன். ஒரு பத்து இருபது லிட்டர் ஆட்டினா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சது இப்போ ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் இருக்குங்க. முடிஞ்சதுன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்குவேன். இது வந்து எதுவும் கெடாது. அதளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஆட்டிட்டு வந்து வச்சு ஒரு ரெண்டு மாதம் வச்சுருந்துட்டு அப்படியே தெளிஞ்சு பண்ண ஃபில்ட்ரு பண்ணணும். அந்த அழுக்கெல்லாம் வந்து வெளியேற்றிடணுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு அதை ஒரு ஃபில்ட்ரு பண்ணணும். அவ்வளோதான். ரெண்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டு ஆயில் எப்பயுமே கெடாது. வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிருந்தேன்னா அதில் இருக்கக்கூடிய புண்ணாக்கு அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இது அப்படியே வெறும் தண்ணிமாக இருக்கும். பாருங்கள் ஆயில் எப்படி இருக்கு, கொதிக்குதாப்பா? நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு பின்னால் ஆயிலை எடுத்து விட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது.
இதை வந்து நல்லா கொதி கொதிக்க விட்டா போதும். அடுத்தது ஆயில். ஆயில் விட்டு கொஞ்சம் நல்லா ஹீட் ஆன பின்னால இறக்கி வச்சு ஆறின பின்னால நல்ல ஒரு உங்களோட ஜாடியில் போட்டு வச்சுக்கோங்க. ரெகுலர் அன்றாடம் நீங்கள் வந்து பகலில் தேய்க்கலினாலும் பரவாயில்ல, ஏன்னா வந்து முடியை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறீங்க. எண்ணெய் இல்லாமல் தான் வாழ்நாள் முழுசும் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் வெளியில் போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா வந்து சட்டல் ஆகும், அசிங்கமாக இருக்கும், மூஞ்சில் எண்ணெய் வடியும் அப்படின்னு நினைப்பாங்க. இதெல்லாம் ஒன்று வேண்டாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து நைட்டு அப்ளை பண்ணிட்டு படுத்துக்கிட்டு காலையில் வாஷ் பண்ணிக்கங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம்னாச்சு நமக்கு வந்து இந்த ஏரில் உள்ளுக்குள்ளார போகணும். போனால் தான் நம்ம உடலுடைய நான் இது விஷயம் இது வந்து வெளி மருந்தாக கொடுக்குறேன், உள் மருந்து உணவாக நம்ம கொடுக்குறோம். இதை முடிஞ்ச அளவுக்கு karisalai ஆயில் வந்து பயன்படுத்துங்க. முடி அழகுக்கு மட்டுமல்ல, நம் உடலுடைய உறுப்புகளை பாதுகாக்கும். முய முடிக்கால் உள்ளார வந்து அந்த வேர் வழியாக நமக்கு உள் உறுப்புகளுக்கு போய் சேரும் அப்படின்றதுக்காக மேலே கொடுக்குறேன். இதை வந்து உணவாக நாம் எடுத்துக்கணும், karisalai உணவை எடுத்துக்கணுன்றோம். நல்லா காஞ்சிருச்சப்பா. இதை வந்து காஞ்சி பின்னால எண்ணெய் ஊற்றி எண்ணெய் முடிஞ்சு மீண்டும் நம்ம தொடரலாம் அப்படின்னு இருக்கணும். பாருங்க, நம்ம பச்சை தன்மையெல்லாம் போயிடுச்சுங்களா? இப்போ மருதாணி மாதிரி பாருங்க, அப்படியே அந்த சிகப்பாக மாறும். அந்த சிகப்பாக மாறுறதான் பிளாக்காக மாறுறது. சரிங்களா? பாருங்க, இப்படி நல்லா கொதிச்சிட்டு பின்னால பச்சை வந்து சிகப்பாக மாறும். இப்போ நல்லா எடுத்து பார்த்துக்குங்க, பாத்துங்களா? இப்போ இப்படி நல்லா ஆன பின்னால, ஏன்னா வந்து எண்ணெய் கெட்டு போயிடும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எண்ணெய் கெட்டு போயிடும். அது தண்ணி வந்து வைப்ரேட் ஆயிடணும், ஆவி ஆகி போயிடணும். சரிங்களா? இப்போ நான் வந்து தண்ணி குறைச்சி கையோட இது பண்ணுறதுக்கு மட்டும்தான் தண்ணி பயன்படுத்தினேன். மீதி எல்லாம் சாறு தான், அத்தனையும் சாறு தான். சரிங்களா? இந்த லெவலுக்கு நல்லா வந்து கொதிச்சிடணும். நல்லா சுண்டாயிடுச்சுன்னா நம்ம எடுத்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கொதிச்சு நல்லா இதாகிடுச்சு, அந்த தண்ணியெலாம் வந்து ஆவி ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ பதம் வந்து நல்லா வாசனை நல்லா வாசனை வரும். இப்போ வந்து இந்த டைமில் வந்து நம்ம ஊற்றிடலாம். அந்த அப்படியே டம்ளரில் இருக்கிறது அப்படியே ஊற்றி சாமி. கண்ணாடி பவுல் பார்த்து பயன்படுத்தணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மறுபடிங்கிற எண்ணெய் வந்து நீங்கள் எவ்வளோ வேணும்னா எண்ணெய் ஆட் பண்ணி வச்சுங்க, வீட்டு தேவைக்கு பண்ணிக்கங்க. நம்ம பாத்திரம் கொள்கிற அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். சரிங்களா? இப்போ நல்லா ஒரே ஒரு ஒரு கொதி வந்தால் போதும், அப்படியே நிறுத்திடலாம். நம்ம அதிக நேரம்லாம் தேவையில்லை. அந்த எண்ணெய் வந்து லேசாக ஒரு சூடு பண்ணிட்டோம்னா உங்களுக்கு மனமும் நல்லாயிருக்கும், இதோடைய வைப்ரேட் ஆகிறதும் சரியாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதோட முடிச்சுக்குவோம். இது கொஞ்சம் அப்படியே சூடானதையும் நம்ம இறக்கி வச்சு நம்ம பாதுகாப்பான ஒரு இதில் எடுத்து வச்சுக்குவோம் எண்ணெயை. சரிங்களா? இந்த மாதிரி ஒரே ஒரு கொதி மட்டும் வந்துட்டால் போதும், நம்ம இறக்கி வச்சிடலாம். இவ்வளோதான் விஷயம். சரிங்களா? ஏன்னா அதிக நேரம் வந்து நம்ம கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே கரிசாலையுடைய சாறை வந்து நல்லா கொதிக்க வச்சு ட்ரை பண்ணிக்கிட்டோம். இப்போ இதளவுக்கு எடுத்துட்டோம்னா எண்ணெய் வந்து கருகாமல் இருக்கும், முடிக்கு தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா? ஆஃப் பண்ணிடலாங்களா? நல்லா கம்ம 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 கம்மன்னு வாசனை வருதுங்க. இவ்வளோதான் விஷயங்க.
இல்லை நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வேணுன்ற அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வந்து பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நல்ல மனம் வந்து அருமையாக இருக்கும். நிறம் பார்த்தீங்கன்னா மாறிடும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனோன்னா இது வந்து பிளாக்காக மாறிடும். இது வடிகட்டி எடுத்ததில் எல்லாம் போயிடுச்சு. நம்ம இது வந்து தலைக்கு வந்து அப்புறம் தேய்ச்சி குளிச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம இடிச்சது பார்த்தீங்கன்னா எப்போ கருப்பாயிடுச்சு பார்த்தீங்கன்னா. இதில் தான் நம்ம வந்து டை தயார் பண்ணுறதை நம்ம வந்து நம்ம ஏற்கனவே ஒரு இதில் கொடுத்துருக்குறேன். ஏன் டை தயார் பண்ணுறோம், இயற்கையிலே நம்ம எப்படி கருப்பாக்க போகிறோம் அப்படின்றத. இந்த பசுமையான இருந்த இலைகள் பார்த்திங்கன்னா இப்போ எப்படி இதை இடித்து இதிலேருந்து சாறு எடுத்த பின்னால் இது எப்படி கருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கலாம். தலைக்கு தேய்ச்சி அப்ளை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை வந்து நம்ம டையாகவும் பயன்படுத்தலாம். இதை வந்து நல்லா வறுத்து பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி டைக்கும் இதிலேயே பயன்படுத்திக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இயற்கையோடைய கிடைக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து கெமிக்கலை நம்ம பயன்படுத்தி நம்ம உடலை நம்ம கெடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி பயன்படுத்திங்க. இதை வந்து டையை பயன்படுத்துக்கு அம்மா விளாக்ஸில் நான் கொடுக்குறேன். இதை எப்படி டையாக பயன்படுத்துறது வந்து அம்மா விளாக்ஸில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி வச்சுட்டுங்களா? இப்போ நமக்கு karisalai oil ready ஆயிடுச்சுங்க. இந்த karisalai oil ஆறுன பின்னால் நல்ல ஒரு கண்டெய்னரில் போட்டு பேக் பண்ணி வச்சுங்க. டெய்லி நைட் ஆனால் நீங்கள் நல்லா வந்து தலைக்கு தேய்ச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாளுக்கு உங்களுக்கு வந்து தெரியும். இதை பார்த்துட்டு கமெண்டில் கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி தயார் பண்ணி சொல்லிக் கொடுங்க. இவ்வளோதான் விஷயம். என்னை தொடர்பு கொள்றதுக்கு வந்து ஏற்கனவே மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறேன். ஏன்னா வந்து காலையில் ஒரு பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஒரு எட்டு மணி வரைக்கும் எப்போ வேணால் தொடர்பு கொள்ளலாம். அப்படி நான் எடுக்கலைனாலே வாய்ஸ் மெசேஜ் போனீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். பயன்படுத்திட்டு என்ன கேளுங்க. சரிங்களா? நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மொழியில். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க.